Welcome to Sandhya Kutty channel. நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான வாழைத்தண்டு கிழங்கு பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு பிறகு என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
வாழைக்கிழங்கை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்ன பீஸுகளாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பீஸ் வந்து வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் பொடிசை நம்ம நறுக்கி சேர்த்துட்டு வேக வைக்கும் போது கொஞ்சம் கூட மீதம் இல்லாமல் எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ஒரு கிழங்குல நான் பாதி கிழங்கு தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். மீதி பாதி கிழங்கை வந்து வறுவல் மாதிரி செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிழங்கு பார்த்தீங்களான்னா வெட்டி எடுக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. அது மாதிரி நீங்கள் வெட்டி எடுத்து நீங்கள் செய்தீங்களன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நன்மைகள் வந்து ரொம்ப ரொம்பவே ஏராளங்க. இப்போ வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த கல் வந்து படிஞ்சிருக்கும். அந்த கல்லை கரைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கிழங்குக்கு அதிகமாகவே இருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான வாழைக்கிழங்கு தாங்க இது. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ எப்போவுமே நீங்கள் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து கருகி போகாமல் இருக்கும். இதை நான் குக்கரில் சேர்த்து விட்டுக்கிறேன். நீங்கள் ஸ்டீமர் வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. சட்டுன்னு வந்து வேலை முடியும் நமக்கு. இப்போ நீங்கள் நார்மலாக ஓப்பன் பண்ணி நீங்கள் வேக வச்சிங்களன்னா அதிகமான டைம் எடுக்கும். இது போல் நீங்கள் செய்து எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணிங்களன்னா சீக்கிரமாக சட்டுன்னு வேலை முடியுங்க. இப்போ மூடி போட்டு விட்டாச்சுங்க. 1லேருந்து ஒரு 2 விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து வந்த பிறகு எப்படி இந்த வாழைக்கிழங்கு பொரியல் வந்து செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, 2 விசில் விட்டு நான் எடுத்து பார்த்தேன். நான் சரியாக வெந்து வரல. அதனால் நான் 3வது விசில் விட்டு வேக வச்சு விட்டுருக்கேன். இன்னும் வந்து ஸ்டீம் வந்து போகலைங்க, அது அப்படியே இருக்குது. சரி, அதுக்குள்ளார நம்ம எப்படி பொரியல் சேர்த்துன்ட்டு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. கடாயை வந்து நம்ம சூடுபடுத்திக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஒரு பக்கமாக சேர்த்து விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம்.
இப்போ இது எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதையே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்கும் போது பெரிய சைஸில் ஒரு 1.5 வெங்காயம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஒரு அளவுக்கு வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து ஒரு பச்சை வடை போகிற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க இஞ்சி பூண்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 பெரிய சைஸு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நான் மொத்தமாக சால்ட்டு வந்து சேர்த்துக்கிறேங்க. சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காகவும் நான் மொத்தமாகவும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அளவுகள் வந்து தெரிஞ்சதுன்னா சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வந்து நீங்கள் கிழங்குல உப்பு போட்டு வேக வச்சிங்கன்னா அதுக்கு தகுந்தாற் போல் இந்த டைமில் வந்து நீங்கள் அளவுகளை மாற்றிக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க தக்காளி வந்து ஓரளவுக்கு மசிஞ்சு வரட்டுங்க. இந்த ஸ்டேஜில் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்து விட்டீங்களான்னா இந்த தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வராது. அதனால ஓரளவுக்கு தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வரட்டும். நம்ம சேர்த்துருக்க தக்காளி பழம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் ஹாட் வாட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். இது எதுக்காக சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேர்த்துருக்க மசாலா வந்து எல்லா பொருட்களையும் ஒன்றா வந்து கலந்து வரணுங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் வரைக்கும் இது போல் நம்ம கலரி கொடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடிகட்டி வச்சிருக்க வாழைக்கிழங்கு வந்து சேர்த்து விட்டுக்கலாம்.
இப்போ இந்த கிழங்கை பார்த்தீங்கன்னா கிரேவியாக செய்து சாப்பிடும் போது கொஞ்சம் டேஸ்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். இது போல் நீங்கள் வறுவலாக செய்து சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இது கூட ஒரு அரை மூடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு துருவலாக நான் செய்து வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்கும் போது தான் டேஸ்ட் வந்து இன்னும் வந்து நமக்கு கூடுதலாக கிடைக்குங்க. இப்போ ஒரு முறை நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாங்க. இதை பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ரோலாகவும் செய்து நம்ம சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தயிர் சாதத்தோட வெரைட்டி ரைஸும் கூட எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம வாழைக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்களான்னா மிளகு பவுடர் கூட சேர்த்து நீங்கள் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி இலையை போட்டு சர்வ் பண்ணிக்கலாங்க. அப்படியே நம்ம மட்டன் சிக்கன் போல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. இப்போ ஒரு நிமிஷம் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த கொத்தமல்லி இலையோட ஃப்ளேவர் வந்து அந்த கிழங்குக்குள்ளே நல்லா இறங்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம கமக்கக்கூடிய வாழைக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆவி பறக்க பறக்க வாழைக்கிழங்கு பொரியல் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.